இப்போ நிறைய விஷயங்கள் பாரம்பரியத்துல இருக்கு. ஏன்னா நம்பிக்கைக்காக என்ன செய்வாங்கன்னா அந்த நோட்டுல துருவ கணிதம்னு ஒன்று எழுதியிருக்கும். இன்றைக்கு போய் நீங்க புதிதாக வந்தவர்கள், ஏற்கனவே பழைய ஆட்கள்லாம் தெரியும், புதிதாக வந்தவர்கள் உங்க நோட்டு எடுத்து பாருங்க, கிறுக்கல்கள் நிறைய இருக்கும். ஒன்பதுனா தந்தை, ஒன்பது டிக் அடிச்சிருந்தாங்கன்னா அப்பா இருக்காருன்னு அர்த்தம். எப்ப வரையும் அவர் ஜாதகம் பார்க்கறதுக்கு ஒரு சில பேருக்கு ஜாதகமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்காமே இருப்பாங்க, ரொம்ப நாள் கழிச்சு பார்ப்பாங்க. அதை பார்த்து தப்பாவும் சொல்லிடலாம். காரணம் என்னன்னா அதுல டிக் அடிச்சிருப்பாங்க, இடையில அவர் இறந்துருப்பாரு, அந்த ஜீரோ போடுறதை மறந்துருப்பாரு. ஒன்பது ஜீரோன்னா தந்தை இல்லை. நாலுனா தாயின்னு அர்த்தம் ஜோதிடத்துல. புதிதாக வந்தவர்கள் சொல்றேன், பழைய ஆட்களுக்கு கொஞ்சம் தெரியும், இருந்தாலும் புது ஆட்களுக்கு சொல்றேன். நாலு ஜீரோன்னு இருக்குன்னா தாய் இல்லை. நாலுக்கு நாலு, நாலு நாலு போட்டிருப்பாங்க, டிக் அடிச்சிருப்பாங்க, அம்மாவுடைய அம்மா இருக்காங்க, உயிரோட இருக்காங்க. நாலுக்கு ஒன்பது டிக் அடிச்சிருப்பாங்க, அம்மாவுடைய அப்பா இருக்காங்க. அதுக்கடுத்து லக்னம் போட்டு ஒன்பது போட்டு ஒன்று ஒன்று போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல வர்ற ஒன்று ஆண், ரெண்டாவது வர்ற ஒன்று வந்து பெண்ணு. லக்னம்னா ஜாதகர், ஒன்பதுனா அவருடைய அப்பா, அப்பாவோட கூட பிறந்த ஒரு ஆண் ஒரு பெண். இப்படி வந்து நம்ம வந்து ஜாதகம் சொல்றது. அதுக்கடுத்து புதன்னா மாமன் சொல்றது. அப்ப முதன் புதன் போட்டு ரெண்டுன்னு போடுறது, தாய் மாமன் ரெண்டு பேரும். அதுலயே ஒரு சில பேர் விவரமா ஒன்று ரெண்டுன்னா இளையாளு ஒரு ஆளுங்க, மூத்தாளு ரெண்டு பேருங்க அப்படின்னு. இதை வச்சு என்ன செய்யறாங்கன்னா நம்பிக்கைக்காக அதை சொன்ன உடனே நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா, சார் கரெக்டா சொல்லிட்டாரு சார், நீங்க மட்டும் சொல்லுங்க, எங்க என்னோட கூட பிறந்த தாய் மாமா எத்தனை பேர் சொ- எனக்கு தாய் மாமா எத்தனை பேர் சொல்லுங்க பார்ப்போம், எங்க அப்பாவோட கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சொல்லுங்க பார்ப்போம், எங்க அம்மாவோட கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சொல்லுங்க பார்ப்போம், என்னோட கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சொல்லுங்க பார்ப்போம். அப்ப நிறைய துருவ கணிதங்கிறது இருக்கு. இந்த வகுப்புகளுக்கு வர்றவங்களுக்கு கடைசி நேரத்தில் சொல்ற ஒருத்தர் அரசு வேலையில இருப்பாரு, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாத்தி எழுதியிருப்பாங்க, சூரா ஆண் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி மிலிட்ரியில இருப்பாரு, மிலிட்டின்னு போட்டிருப்பாங்க, லக்னம் மிலிட்டின்னு போட்டிருப்பாங்க. அப்ப சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாங்க இயல்பா, ஏன்னா நான் வந்து நான் குறையா சொல்லலை, அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க கத்துக்கிட்டதை அவங்க சொல்றாங்க. ஏன்னா அவங்க சொல்லி கொடுத்ததை இவங்க சொல்ல முடியும். நான் என்ன சொன்னேன், எத்தனை காலம் இப்படி நம்ம போக போறோம், எத்தனை காலம் இப்படி போக போறோம், சைக்கிள்லயே போக முடியுமா? சைக்கிளுங்கிறது நம்மகிட்ட இருந்தது, மாட்டு வண்டி அதுக்கு முன்னாடி இருந்தது, சைக்கிள் வந்தது, அப்படியே நம்ம இருந்துட முடியுமா? இப்போ உள்ள காலகட்டங்களுக்கு தகுந்தவாறு மாற வேண்டியிருக்கு. ஒரு காலத்துலனா வகுப்புகளுக்கு நாங்கள் நேரடியாக கூப்பிட்ட காலம்லாம் உண்டு. அடுத்து கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே ஆன்லைன்ல உட்கார ஆரம்பிச்சாங்க. அந்த ஆன்லைன்ல உட்கார்ந்ததுக்கு பின்னாடி யாருமே வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக வருவதற்காக வாய்ப்பே இல்லாமல் போச்சு. இப்போ எல்லாருக்குமே எளிதாகி போச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பத்து மணி வரையும் ஒரு சில வேலையை பார்த்துட்டு கிட்டத்தட்ட மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒரு மணி நேரம் கத்துவானா, இல்லை ரெண்டு மணி நேரம் கத்துவானா, இல்லை மூணு மணி நேரம் கத்துனாலும் பரவாயில்ல, என்னதான் சொல்றான்னு பார்த்துட்டு போயிரும்ட்டு எத்தனையோ வந்து உட்காந்துருப்பீங்க. காரணம் என்னன்னா, இப்போ உங்களுக்கு வீட்டில் உட்காந்துருக்கீங்க, அலைய தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹவர்ஸ். ஏன் நான் கூட காலையிலேயே போட்டேன்னா, ஏன்னா ஈவினிங் கூட ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மதியம் அன்னைக்கு சண்டே நிறைய பேர் அசைவம் எடுத்திருப்பீங்க, சாப்பிடுவீங்க. அசைவம் சாப்பிட்டு போய் முத முதல்ல ஜோதிட கிளாஸ்ல உட்கார்றதாங்கிற தாட் இருக்கக்கூடாதுங்கிறக்காக ஒன்று. ரெண்டாவது ஈவினிங் டயத்துல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட படத்துக்கு போறவங்க இருக்காங்க. அதனாலதான் என்ன செய்யணும்னா காலை நேரமாக ஒவ்வொரு வாரமுமே சனி ஞாயிறு வந்து காலையில பத்து டு பத்து டு பன்னெண்டு இல்லை அதிகபட்சம் பத்து டு ஒன்று வரை இருக்கும், சாப்பாடு டைம் வரை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த டைம் தான் நம்ம வகுப்பு எடுக்கிறோம். ரெகுலராகவே எடுக்கிறோம். வாரம் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கிளாஸ் எடுக்கிறோம். அந்த கிளாஸ் வந்து நான் அதான் சொல்றேன் இல்லையா, ரெண்டு கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக தெரிந்தால், பிரயோஜனமாக தெரிந்தால். அதில் முக்கியமாக என்னன்னா, நான் வந்து உங்களுக்கு ப்ராமிஸ் பண்றது, புதிதாக வந்திருக்கவங்க நிறைய பேர் கேபியில மெச்சூரிட்டியான நபர்கள்லாம் இருப்பீங்க. அவர்களும் உங்க ஜாதகத்தை நான் பார்க்கும்போது எப்படி பார்க்குறேன்னு பார்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒண்ணுமே தெரியாதவங்களும் வந்திருப்பீங்க. அவங்களும் நான் உங்க ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இங்க நேரடியாகவே நான் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன் எல்லாம் சொல்லலை. ஏன்னா நம்மகிட்ட எப்போதுமே அந்த இயல்பு இருக்கு. ஆரம்பத்துல இருந்தேங்க நேரடியாக தாங்க கிளாஸ் எடுப்போம், நேரடியாக தான் ஜாதகம் போடும். ஆனால் அப்போ நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்து காலங்களை விட இப்போ பார்க்குற காலங்கள் எவ்வளவு மெச்சூரிட்டியா இருக்குங்கிறத பாருங்க. ஏன்னா இயற்கை படிப்பினை நிறைய கொடுத்துருக்கு. படிப்பினை என்ன, எப்படி பார்க்கணும், என்ன செய்யணும், ஓ இது இப்படித்தான் பார்க்கணுங்கிற தெளிவு கொடுத்துருக்கு. நட்சத்திரங்கள் மூலமாக இப்ப சுக்கிரதசை ஓடுதுன்னா சுக்கிரன் பார்க்காம சுக்கிரன்ல எதை பார்க்கணும், பூரத்தை பார்க்கணுமா, இல்லை பரணியை பார்க்கணுமா, இல்லை பூராடத்தை பார்க்கணுமா, இல்லை மூணையுமே பார்க்கணுமா? மூணையும் பார்த்தா எந்தெந்த நேரங்கள்ல எப்படி பலன் கிடைக்கும், நட்சத்திரத்துக்கு எவ்வளவு முக்கியம் இருக்கு, அதாவது பிறப்பு நட்சத்திரத்துக்கு எவ்வளவு முக்கியம் இருக்கு, அதே மாதிரி லக்ன நட்சத்திரத்துக்கு என்ன முக்கியம் இருக்கு, லக்ன நட்சத்திரம் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா போதுமா? அப்ப மற்ற இருபத்தி அஞ்சு நட்சத்திரங்களும் வேலையே செய்யாதா? பன்னெண்டு பாவங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் முக்கியமானதா? அப்ப மற்ற நட்சத்திரங்கள்லாம் முக்கியம் இல்லையா? அப்படிங்கிற பொழுது எல்லா நட்சத்திரங்களுமே முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். உங்க ஜாதகத்துல எல்லா நட்சத்திரங்களுமே முக்கியத்துவம் வாய்ந்ததுதான், தீமை செய்யக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து. நான் பொதுவா சொல்றது என்னன்னா, எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் அது நன்மையும் கொடுக்கும் தீமையும் கொடுக்கும். அது என்ன சார், இப்ப ஒரு விஷயத்தை சொன்ன மாதிரி ஒண்ணு இங்கிட்டு நில்லு இல்லாட்டா அங்கிட்டு நில்லு அப்படிங்கிற கான்செப்ட் நான் போகல. ரெண்டுமே கொடுக்கும் அப்படின்னா கேட்கக்கூடிய கேள்விகளை பொறுத்து, கேட்கக்கூடிய கேள்விகளை பொறுத்து. ஒருத்தருக்கு பொருளாதாரம் வேணும்னா அவருக்கு இரண்டு ஆறு பத்து அல்லது நாலு இது நன்மையை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும்னு சொல்றோம். அதே பாவம் ஒருவருக்கு திருமணம் சார்ந்த கேள்வியாக இருந்தால் அதே பாவம் முற்றிலுமாக தீமையாக்கப்படுகிறது, முற்றிலும் தீமையாகுது. எப்படி? இதே ரெண்டு ஆறு பத்து ஒரு பொருளாதாரத்துக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு பாவம், அதே திருமணங்கிற கேள்வி வரும் பொழுது அது என்ன ஆகுதுங்க, அது அப்படியே எகென்ஸ்டா மாறிடுது, அப்படியே எகென்ஸ்டா மாறுது. ஒரு சில விஷயங்கள் ஒவ்வொரு பாவத்துக்கும் நன்மையும் கொடுக்கும் தீமையும் கொடுக்கும். அப்படின்னா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா கொலை செய்வதையே தொழிலாக வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு எட்டாம் பாவம் நன்மையை கொடுக்கும். அவர் வந்து நன் நன்மை தீ அவர் வந்து பாத்தீங்கன்னா கருணை எல்லாம் பார்க்க முடியாதுங்க. அவருக்கு கருணை ஈவு இரக்கம்லாம் இருந்தா தவிர அவர் தொழில் அவர் சக்சஸ் ஆக முடியாது. அப்ப அவருக்கு எட்டாம் பாவம் நல்லதுங்க. ஒருத்தருக்கு பினாமி தொழில்ல பெரிய உள்ள கொடிகட்டி பறக்கிறவருக்கு பன்னெண்டாம் பாவம் நல்லதுங்க. அதே ஒரு ஒரு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகலாம்னா பன்னெண்டாம் பாவம் நல்லதுங்க. அப்ப நம்ம நினைக்கிறோம் எட்டாம் பாவம் கெடுதி, பன்னெண்டாம் பாவம் கெடுதி அப்படிங்கிறவங்களுக்கு எது நன்மையை கொடுக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அப்ப பொதுவா நம்ம என்ன செய்யறோம், அஞ்சாம் பாவம்னா பணம் கிடைக்காது, ஒன்பதாம் பாவம்னா பணம் கிடைக்காது அப்படின்னா புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியத்துக்கு எதை தேடி போறோம்? ஐந்தையும் ஒன்பதையும் தான் தேடி போறோம். ஐந்து ஒன்பது தான் என்ன செய்றோம், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறது. அப்போ ஒவ்வொரு பாவமே ஒவ்வொருத்தருடைய கேள்விகளுக்கு தகுந்தவாறு மாறுது. அதே அஞ்சு ஒன்பது என்ன சொல்றோம், பொருளாதார ரீதியாக நமக்கு வந்து நன்மையை கொடுக்காது அப்படிங்கிறோம். என்ன சார் முதல்ல சொல்லும் போது அஞ்சு ஒன்பதெல்லாம் பணம் கிடைக்கும்னு சொன்னீங்க, இப்போ வந்து மாத்தி சொல்றீங்களே? இல்லை, நான் சொல்றது ஜென்ரலா படிக்கும்போது சொல்றதுங்க. நம்ம உள்ள போய் நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. நிறையன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசங்கள் பயணம் செய்யுங்க போதும். தெளிவான ஜோதிடரை தேர்ந்தெடுத்து கொடுக்குறோம். ஒரு ஆறு மாதங்கள் ஈஸியா ஓடிடலாம், ஈஸியா போயிடலாம். ஏன் சொல்றேன்னா ரொம்ப சிம்பிள். நீங்க முதல்ல மைண்ட்ல இருந்து ஜோதிடம்னா இவங்களுக்கு தான் வரும் அப்படிங்கிற கான்செப்டை ஃபர்ஸ்ட் விட்டுருங்க. இவங்களுக்கு தானே சார், அதுக்குன்னு ஒரு வகைரா இருக்காங்க சார், அதுக்குன்னு ஒரு ஜீன் இருக்கு சார், அதுக்குன்னு ஒரு உங்க தாத்தா பண்ணணும் சார், உங்க அப்பா பண்ணணும் சார், இல்லை உங்க முன்னோர்கள், அந்த கான்செப்டை முதல்ல விட்டுருங்க. அந்த கான்செப்டை ஃபர்ஸ்ட் விட்டுருங்க ஒண்ணு. ரெண்டாவது, நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஆலய வழிபாடு இருக்கணுமா சார்? அதனாலதான் சொன்னேன், கிறிஸ்டின்ஸும் படிக்கிறாங்க, முஸ்லீம்ஸும் படிக்கிறாங்க. என்னோட கிறிஸ்டின்ஸு என்னுடைய ஸ்டூடெண்ட் இருக்காங்க, முஸ்லீம்ஸும் என்னுடைய ஸ்டூடெண்ட் இருக்காங்க. நான் வந்து அதுக்கு அவங்களே ரெண்டு தடவை ஒரு நாள் வர சொன்னேன், கிளாஸ் அப்போ வர சொன்னேன். அதே போல எல்லாருமே ஜோதிடம் பார்க்குறாங்க, எல்லாருமே ஜோதிடம் பார்க்குறாங்க. அவங்க வழிபாடு முறை வேற, உங்க வழிபாடு முறை வேற. நீங்க எதை வணங்கணும் முதல்ல, எதை வணங்கணும்? முருகா அப்படிங்கிறீங்க, ரைட், ஓகே. எந்த முருகனையும் நான் கேட்பேன். இது வந்து உங்களுக்கு கேட்கையில அது பகுத்தறிவு கேள்வி மாதிரியா இருக்கலாம், கேள்வி மாதிரி இருக்கலாம், இல்லை இது என்னோட ஆன்மீகத்துக்கு நீங்க எதிராக பேசுறீங்கிற மாதிரி இருக்கலாம். முருகனுங்கிறத முதல்ல எந்த முருகனை வழிபடணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறது. முருகன்னா முதல்ல பழனி முருகன்னா அது நெல்லி மரம் தலைமரம் இருக்கும். கீழே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நெல்லி மரம் தலைமரம் இருக்கும். அப்ப நெல்லி மரத்தினுடைய நட்சத்திரம் எது? பரணி நட்சத்திரம். அது பரணி நட்சத்திரத்துக்கான ஆலயம் அந்த ஆலயம். அப்ப நம்ம எதற்காக அங்கே போகணும் அப்படின்னா, அந்த நெல்லி மரம் பரணி நட்சத்திரம் உங்க ஜாதகத்துல என்ன கொடுக்குது, உங்க ஜாதகத்துல என்னம்மா கொடுக்குது, அதை தெரியாம நீங்க போய் நான் பழனி முருகனுக்கு வருஷம் வருஷம் சார் நான் மாலை போடுறேன் சார், முருகா நான் வருஷம் வருஷம் உனக்கு மாலை போட்டு வரேனே முருகா, எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேன் முருகா, வருஷம் வருஷம் கஷ்டத்தை தான் கொடுக்குறீங்க முருகா அப்படின்னா என்ன அர்த்தங்க? அது உங்களுக்கு வந்து ஒரு எட்டாம் பாவத்தை கூட தொடர்பு கொண்டிருக்கலாம். அப்ப நீங்க மேலும் மேலும் போய் என்ன செய்றீங்கன்னா, சரி அவர்கிட்ட இருந்த நெகட்டிவ் எனர்ஜி தான் வாங்கிட்டு வரீங்க ஒழிய உங்களுக்கு தேவையான வேண்டுதல்களுக்காக இங்க போகலைங்கிறது அவருக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியாம நீங்க போறீங்க.
அதே திருச்செந்தூர் முருகன் வச்சுக்கிறீங்க, அது விசாக நட்சத்திரம். ஏன்னா குழந்தை பிறப்புக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்ச உடனே எல்லாருமே பா பார்த்துருப்பீங்க, ஐப்பசி மாசம் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு சஷ்டி ஆரம்பிக்கும். ஆனா உண்மையிலேயே எங்கே தெரியுமா போய் உட்காரணும்? நீங்க திருச்செந்தூர்ல போய் உண்மையிலேயே அந்த ஆறு நாள் விரதம் தாங்க அது சஷ்டி. நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, ஆறு நாள் விரதம் தான் சஷ்டி. நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே விரதம் இருப்பாங்க, எல்லா முருகன் கோயில்லையுமே விரதம் இருப்பாங்க. இது நீங்க திருப்பரங்குன்றம் முருகனா இருந்தா அது கார்த்திகை நட்சத்திரம், நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. அதே சுவாமிமலை முருகனா இருந்தா சரி, அது பரணி நட்சத்திரம், நெல்லி மரம் தலைமரம். அதே மருதமலை முருகன் வச்சுக்கிறீங்க, அது வந்து பாத்தீங்கன்னா மருத மரம் தலைமரம். முருகன் எல்லா இடத்துலயும் ஒண்ணுதான் அப்படிங்கிறவங்களுக்கு தலை விருட்சம் வித்தியாசப்படுங்கிறதுக்காக நான் அந்த இதை சொல்ல வர்றேன். அப்போ ஒரு விஷயத்த நம்ம என்ன செய்யறோம், முன்னோர்கள் தலை விருட்சத்தின் மூலமாக அந்த தலை விருட்சத்தினுடைய தன்மையை தெரிஞ்சுக்கிறோங்கிறதுக்காக என்ன செய்யறாங்கன்னா அந்த ஆலயங்களை வந்து பாத்தீங்கன்னா சரிங்க கட்டியிருக்காங்க. அதனாலதான் தலை விருட்சத்தை போய் நீங்க சுத்தி வந்தாவே அந்த ஆலயத்தினுடைய கற்ப கிரகத்துல உள்ள போய் சுத்தி வந்து சக்தி கிடைக்கும். அப்ப உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் என்ன நட்சத்திரம், அது என்ன மாதிரி பலனை கிடைக்கும்னு உங்க ஜாதகத்துல தெரியாது. அதே வந்து திருப்பரங்குன்றம் முருகன் வந்து பாத்தீங்கன்னா என்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் நமக்கு என்ன கொடுக்கும் நம்ம ஜாதகத்துலங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதே சுவாமிமலை முருகன் என்ன கொடுக்குன்னு தெரியாது, மருதமலை முருகன் என்ன கொடுக்குன்னு தெரியாது. ஆனா நம்ம என்ன செய்யறோம், எல்லாம் முருகா அப்படின்னு கும்பிடுறோம். அப்ப முருகான்னு கும்பிடும் பொழுது அந்த முருகன் அந்த நட்சத்திரத்தினுடைய பலன் உங்களுக்கு என்னன்னு தெரியுங்க. இப்ப பிள்ளையார்பட்டி விநாயகர் போறோம், பிள்ளையார்பட்டி விநாயகர்காரங்க கோயம்புத்தூர்ல இருந்து பிள்ளையார்பட்டி விநாயகர் போய் கும்பிட்டு அங்க இருக்கிற மருதீஸ்வரன் ஒண்ணு இருக்கும். மருதீஸ்வரன் மருதமரம் தலைமரமா உள்ள ஆலயம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா திருவிடை மருதூர்னு ஒண்ணு இருக்கும், அதுவும் மருதூர்னு வந்திருக்கும், மருதமரம் தலைமரமா உள்ள ஆலயம். அப்ப நீங்க இங்க இருந்து கோயம்புத்தூர்காரங்க வந்து இங்க இருந்து பிள்ளையார்பேட்டை போய் வணங்கி அங்க போயிட்டு அந்த சக்தியை வாங்கணும்னு அவசியம் இல்லை. நேரடியா மருதமலை முருகனை போய் கும்பிட்டாவே போதும், உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும். காரணம் என்னன்னா பிள்ளையார்பட்டிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும், அது மருதமரம் தலைமரங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இனிமே போகும்போது கவனிச்சு பாருங்க. எப்பொழுதுமே ஜோதிடம் படிக்க வந்தோம்னா முதல்ல ஒரு ஆலயத்தினுடைய தலவிருட்சத்தை தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த தலவிருட்சம் எனக்கு என்ன கொடுக்கும், உங்களுக்கு என்ன கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க. மதுரை மீனாட்சி அம்மன் சார் எல்லாரும் கும்பிடுறாங்க சார், பெரிய தலம் சார், மீனாட்சியே ஆட்சி செஞ்ச இடம், கொன்றை பூ சூடி வந்த இடம் தெரியுங்களா, ஒரு பெண் அரசாட்சி செஞ்ச இடம். அது மாதிரி வந்து நிறைய அதுல கதை சொல்லலாம். பிட்டுக்கு மண் சுமந்த சிவன் இருக்காரு, அழகர் கோயில் பெருமாள் இருக்காரு, சிவனும் பெருமாளும் அதாவது சைவமும் வைணமும் ஒன்னா கூடின இடம் சார். அந்த ஆலயத்துக்கு நான் நான் போய் கும்பிட்டுட்டு வந்தேன் சார் அப்படின்னா அந்த சதய நட்சத்திரம் கடம்ப மரம் தெரியாம நீங்க உள்ள போய் அந்த பலன் அந்த வரன் என்ன கிடைக்கும் அப்படிங்கறது தெரியாம போய் கும்பிட்டு வர்றீங்கன்னு அர்த்தம். இல்ல அப்படியே தெரியும் சார் எனக்கு அப்படின்னா எந்த நேரத்துல போகணும், உங்க ஜாதகத்துல எந்த நேரத்துல போகணும். ஒரு மூணு மணிக்கு ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, சாப்பாடு இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்ன ஆகும், ஒரு பன்னெண்டரை மணிக்கு போன அந்த சாப்பாடு, அந்த சூடு, அந்த ருசி, அந்த பரிமாறுடைய அந்த வேகம், அந்த அன்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். அதே நாலு மணிக்கு போனா என்ன சொல்லுவாங்க? சார் மீல்ஸ் முடிஞ்சிச்சு சார், டிஃபன் வேணா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹோட்டல் தான் அது. ஆனா நீங்க போனது எதுக்காக போறீங்க? சாப்பாட்டுக்காக போறீங்க. அந்த சாப்பாடு இல்லைன்னு ஏன் சொல்றாரு? நேரம் சரியில்லாத நேரத்தில் போகும்போது ஆலயமும் அதே மாதிரி தான். உங்க ஜாதகத்துல எந்த நேரத்துல நீங்க எந்த ஆலயத்துக்குள்ள உள்ள போகணுங்கிறது ஏற்கனவே முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க நட்சத்திர ரீதியாக. இந்த நேரத்துல நான் உள்ள போனா எனக்கு நல்லது. நான் சொல்றது எனக்கு சொல்றேன், என் மனைவிக்கோ என் குழந்தைகளுக்கோ இல்லை என் அப்பாவுக்கோ என் அம்மாவுக்கோ என் தம்பிக்கோ கிடையாது. எனக்கு நான் எந்த நேரத்தில் ஒரு ஆலயத்தை நான் வழிபட வேண்டும், அப்ப எந்த நேரத்துல வழிபட்டா எனக்கு என்ன சக்தி கிடைக்குங்கிறத முன்னோர்கள் ஜாதகத்தின் ரீதியாக சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஜாதகத்தின் ரீதியாக சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. எனக்கு கிடைக்க வேண்டிய எனர்ஜி எந்த நேரத்தில் போனா அந்த ஆலயத்தினுடைய முழுமையான பலன் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. நம்ம என்ன செய்யறோம்? ஜென்ரலா போறோம், இல்லைன்னு சொல்றோம். காலை பூஜைகளுக்கு போறோம், காலை பூஜைகளுக்கு போறோம், மதிய பூஜைக்கு போறோம், இரவு பூஜைக்கு போறோம். அது வந்து மொத்தமா நடக்கிறதுங்க. ஆனா உங்களுக்கு அது என்ன மாதிரி பலனை கொடுக்கும் அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க. ஜோதிடங்கிறது வந்து நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஜோதிடங்கிறது ரொம்ப எளிதானது. நிறைய விஷயங்களை படிச்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை போய் உள்ள போய் ஃபுல்லா போய் மூளைகள் நிரப்பிக்கிட்டு, சார் அப்படி சார் இப்படி சார், பார்வை சார், நீசம் சார், ஆட்சி சார், உச்சம் சார், அது அவனை பார்க்குறான் சார், இவனை பார்க்குறான் சார், இவனுக்கு அவனுக்கு ஆகாது சார், இவன் அவன் நட்பு சார், இவன் அவனு பகை சார், எல்லாவற்றுக்கும் காரணம் உண்டு. ஆனால் சரியான முறையில பார்க்க தெரியும். ஒரு சனி என்பது நகர்வதில், ஒரு பிளானட்ல எல்லா பிளானட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நகர்ந்துகிட்டே தான் இருக்கும். எந்த பிளானட்டும் ஒரே இடத்துல உட்காராது, நகர்ந்துகிட்டே தான் இருக்கும் எல்லா பிளானட்டும். இதுதான் அறிவியல். அந்த அறிவியல் பிரகாரம் ஒரு ஒரு சனிங்கிற பிளானட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவா, ஏன்னா சூரியனுடைய நீள்வட்ட பாதையில கடைசியா சுற்றுறதுனால அதனுடைய சுழற்சி முறை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய பிளானட். இப்ப மெதுவாக நகரக்கூடியதுனால, நான் சனி பெயர்ச்சியில ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மெதுவாக நகரக்கூடியதுனால உங்க ஜாதகத்துல பிறக்கும் போது சாரம் சொல்றீங்க இல்லையா, சாரம் சொல்றீங்க இல்லையா, சனி சனி இப்ப எடுத்துக்காட்டுக்கு சதயத்தினுடைய சாரத்தை வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கிறோம். சதயத்தினுடைய சாரத்தை வாங்கியிருக்காருன்னு சொல்றோம். இது பொதுவான பலன். உபநட்சத்திர முறையில வந்து பார்க்கையில, இல்ல இப்ப நாங்க பாக்குற முறையில பார்க்கையில, சதயம் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துல எட்டாம் பாவமாக இருந்தால், எட்டாம் பாவமா இருந்தா இப்ப சதயத்துலதான் போயிட்டு இருக்காரு.
சனி சதயத்துல போயிட்டு இருக்காரு. அப்ப கிட்டத்தட்ட என்ன செய்வாருன்னா ஒரு ஆறு மாதங்கள்ல இருந்து ஏழு மாதங்கள்ல என்ன செய்வாருன்னா அதனுடைய நகரும் தன்மை வந்து பாத்தீங்கன்னா ஸ்லோவா போயிட்டு இருக்கும். ஏன்னா மற்ற பிளானட்லாம் பாத்தீங்கன்னா இப்ப சூரியனோ சுக்கிரனோ செவ்வாயோ புதன்லாம் பாத்தீங்கன்னா பத்து நாள்ல மாறிடும். அதெல்லாம் மாத கோள்கள்னு சொல்றோம். இந்த வருட கோள்கள்னால அதுல ரெண்டரை வருட கோள்கள்னால ரொம்ப ஸ்லோவா போகும். உங்க ஜாதகத்துல நான் என்ன சொல்றேன்னா, நான் ஏன் அந்த யூடியூப்ல யூடியூப்லோட பெருசா விளக்கம் கொடுக்க முடியல அப்படின்னா, அதே மாதிரி டெய்லி டிவியில போய் நிறைய கூப்பிட்டுருக்காங்க. டெய்லி டிவிக்கு டெய்லி டிவியில போய் தினசரி பலன்லாம் சொல்றது இல்லைன்னா, அது சொன்னாலுமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பிரயோஜனப்படாதுங்க. ஏன்னா உங்க ஜாதகத்துல நீங்க என்ன சொல்லுவீங்க, ரெண்டாம் வீடு சுக்கிரன் சார், ஆமா சார் என் ஜாதகத்துல ரெண்டாம் கட்டத்துல சுக்கிரன் தான் பா பாப்பீங்களே ஒழிய, அந்த ரெண்டாம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் நட்சத்திரமே இருக்காது. சுக்கிரனுடைய நட்சத்திரமே இருக்காது. சுக்கிரன் நட்சத்திரம் எப்படி பரணி பூரம் பூராடம். ஆனா சுக்கிரன் போய் வேற ஒரு நட்சத்திரத்துல உட்கார்ந்துருந்தா கூட அது என்ன மாதிரி பலன் உங்களுக்கு கொடுக்குங்கிறது நிச்சயமாக தெரியாது. ரொம்ப பேருக்கு தெரியாது. நான் அடிச்சு சொல்லுவேன், என்னடா மட்டக்கரமா பேசுங்கன்னு நினைச்சா கூட பரவாயில்லைங்க. ஏன்னா அந்த மெத்தட் நம்ம இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா கத்துக்கறல. காரணம் என்ன, ஒரு சனி என்ற பிளானட்டு சதயங்கிற நட்சத்திரத்துல உட்கார்ந்து அவருடைய ஜாதகத்துல பிறப்பு பிறக்கும் நேரத்தில் சதயம் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதங்களுக்கு கடுமையான சனி நெகட்டிவ் பலனை கொடுப்பாரு. அதுவும் எப்படி கொடுப்பாரு, அவருக்கு தசை புத்தி வரணும். அந்த தசை புத்தி வந்தா கூட இந்த சனியுடைய நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் இருக்கு. ஒண்ணு உத்திரட்டாதியா, இல்ல பூசமா, இல்ல அனுசமான்னு பார்க்கணும். பொதுவாகவே போய் சதய நட்சத்திரம் போய் சனியில உட்கார்ந்தாருன்னா எந்த சனி உட்கார்ந்தாரு, எந்த சனி உட்கார்ந்தாரு? அனுச சனி உட்கார்ந்தாரா, இல்ல பூச சனி உட்கார்ந்தாரா, இல்ல உத்திரட்டாதி உட்கார்ந்தாரா? அப்ப அது பார்க்காம முழுமையாகவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தீமையான பலனை கொடுக்குங்கிறதுனா என்ன அர்த்தம், மன ரீதியாக நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு ஜாதகரை பலவீனப்படுத்துறோம். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோம். மன ரீதியாக ஒருத்தரை பலவீனப்படுத்தும் போது எனக்கு நேரம் சரியில்லைப்பா, எனக்கு நேரம் சரியில்லைப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? அவங்களால அதுல இருந்து மீள முடியாது. காரணம் என்னன்னா நம்ம என்ன செய்யறோம், பேசிக்காவே அவங்கள மன ரீதியா என்ன செய்யறோம்னா அவங்கள பலவீனப்படுத்திட்டோம் பலவீனப்படுத்திட்டோம். அப்ப பலவீனப்படுத்தும் போது என்ன ஆகுது, மனம்தான் வேலை செய்யும். என்னால் முடியும்னா முடியும், என்னால முடியாதுன்னு சொல்லிட்டாருப்பா அப்படின்னா முடியாது. சின்ன வயசுல பாக்குற ஒரு குழந்தை எந்திரிக்கும் போது என்னங்க, அப் அப் முடியும்பா முடியும்பா ஓடியா ஓடியா ஓடியான்னு எப்படி நம்ம வந்து என்கரேஜ் பண்றோம். அதே இருபது வயசுல பெண் இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு ஆன பின்னாடி அதே தொழில் ரீதியா நம்ம என்ன செய்யறோம், உன்னால முடியுமாப்பா, கொஞ்சம் பார்த்து பண்ணுவாப்பா, ஏதாவது வேலை வேலைக்கு போனா பரவாயில்லையேப்பா, எதுக்கும் கொஞ்சம் யோசிச்சு செய்ப்பா அப்படிங்கிற தன்மையை வந்து யாரு கொடுக்குறாரு, நம்ம எந்திரிப்பா உன்னால முடியும்னு சொல்ற அதே நம்பிக்கை கொடுக்குற தாய் தகப்பன் ஒரு இருபது இருபத்தோரு வயசு ஆன பின்னாடி என்ன செய்யறாங்க, பார்த்துப்பா எச்சரிக்கையா இருப்பாங்கிற ஒரு இதை கொடுக்குறாங்க. அப்ப மனம் என்பது என்னன்னா, எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதை பாசிட்டிவ் நினைச்சா பாசிட்டிவ், நெகட்டிவ் நினைச்சா நெகட்டிவ் கிடைக்கும். அப்ப என்ன செய்யணும்? பொதுவா நம்ம என்ன சொல்றோம், ஜென்ரலாவே என்ன சொல்றோம் பாருங்க, ஒரு ராசியே கெட்டு போச்சுங்கிறோம். ராசிங்கிறது உங்களுக்கே தெரியும். வேர்ல்டு ஃபுல்லா பார்த்தா எண்ணூறு கோடி பேர், அதுல பன்னெண்டா டிவைட் பண்ணுங்க, ஒரு சராசரியா ஒரு ராசிக்கு எழுபது கோடி பேர் இருக்காங்க. அந்த எழுபது கோடி பேருமே வந்துட்டு வீக் ஆயிருவாங்களா சொல்லுங்க. இந்த ராசிக்கும் இந்த ராசிக்கும் பூஜை செய்தால் நன்மையை கொடுக்கும், திடீரென்று நீங்கள் யோக பலனை அடைவீர்கள், ஒரே நாளில் கோடீஸ்வராக அடைவீர்கள். நிறைய பாக்குறீங்க, நிறைய நடந்திருக்கா? நடந்திருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். அப்ப பேசிக்கா உங்க ஜாதகங்கள்ல இருபத்தி ஏழு நட்சத்திரமும் வேலை செய்யும். இருபத்தி ஏழு நட்சத்திரம் வேலை செய்யும். எந்தெந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு, யாரோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கு? என்னுடைய ஜாதகத்துல மூணாம் வீட்டுல விசாக நட்சத்திரம் உட்கார்ந்துருக்கு. அப்ப விசாக நட்சத்திரம்னா என்ன சொல்லுவீங்க? அந்த தன்மை தெரியணும், விசாக நட்சத்திரத்துடைய தன்மை தெரியணும். பகைவனையும் தன்வசப்படுத்தக்கூடிய திறன் பெற்ற விசாக நட்சத்திரம். ஆனா எடுத்த உடனே போய் அவரு சூரபத்மனை போய் நேரடியா அழிக்கல. வீரபத்ரன் என்ன செய்யறாரு? தூது விடுறாரு, சமாதானம் பேசுறாரு. சமாதானத்துக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா என்ன ஆகுதுங்க, சண்டை ஆரம்பிக்குது. சண்டை ஆரம்பிச்ச பிறகு என்ன செய்யறாரு? பகைவனையும் தன்வசப்படுத்திக்கிறார், பகைவனையும் தன்வசப்படுத்திக்கிறார். அதுதான் விசாக நட்சத்திரத்துடைய தன்மைன்னு சொல்றோம். விசாகங்கிறது ஏன் சொல்றோம்? சஷ்டியில போய் விரதம் இருக்க சொல்றோம். இயல்பாவே பாத்தீங்கன்னா ஒரு ஆணனுடைய விந்தணு சக்தியவும் ஒரு பெண்ணனுடைய கருமுட்டையுடைய எனர்ஜியவும் அதிகமாக வளர்க்கக்கூடிய எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துக்கு உண்டு. அதனாலதான் பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, விசாக நட்சத்திரத்தப்ப வந்து நம்ம விரதம் இருந்தால் அரசனை நம்புறதை விட, சாரி புருஷனை நம்புறதை விட அரசனை நம்பலான்னு ஒரு பழமொழி இருக்கும். அது வந்து ஆக்சுவலா புருஷன் அரசன் கிடையாது, அரச மரம் சொல்லுவாங்க. அரச மரங்கிறது அய அதிகமாக வந்து பாத்தீங்கன்னா காற்றை சுத்தப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த குழந்தையினுடைய கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய உயிரணுக்களை வந்து பாத்தீங்கன்னா நல்லா வளரக்கூடிய சக்தி வந்து பாத்தீங்கன்னா அரச மரத்துல இருந்து வெளியேறதுனாலதான், இயற்கையாக வெளியேறதுனாலதான் பொதுவாக அரச மரத்தை சுத்தி வாங்க குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அரச மரத்தை சுத்தி வந்தா சும்மா சுத்துவீங்களா? அப்ப அரச மரத்துக்கு கீழே என்ன செய்யணும்? ஒரு விநாயகரை வைக்க வேண்டியிருக்கு, ஒரு உத்திராட விநாயகரை வைக்க வேண்டியிருக்கு. அப்ப விநாயகரை சுத்துறது மாதிரி சுத்தி வாங்கன்னா அரச மரத்துல வந்து அந்த எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும் போது, கர்ப்பப்பை பலப்பெறும் பொழுது, சினை முட்டை பலப்பெறும் போது புத்திர பாக்கியம் நல்லா இருக்குங்கிறதுனாலதான் அரசனை நம்பினா புருஷனை கூட கைவிட கைவிட்டுறலாம்னு சொல்றது காரணம் அதுதான். இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்குமே சில காரணங்கள் இருக்கு. அப்ப மூணாம் வீட்டுல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம் எனக்கு யாரோட சேருது? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராகுவோட போகுது. ராகுங்கிறது சதய நட்சத்திரம். விசாகத்துக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் சதம்னா நூறு, நூறு மடங்கு, நூறு நட்சத்திர கூட்டங்களுடைய கூட்டம் தான் சதயம் சொல்லுவோம். அதான் சதய நட்சத்திரங்கள். எப்படி அஸ்த நட்சத்திரங்கிறது கை வடிவம் சொல்றோமோ, அஸ்த நட்சத்திரத்துடைய தேவதை யார்? சூரியன் சொல்லுவாங்க. இந்த சூரியனும் கையும் என்னைக்கு புரியாது. அரசியல்ல பார்த்துருப்பீங்க, காங்கிரஸும் டிஎம்கேயும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரங்கிறது கை, அந்த கையினுடைய அதிபதி யாரு? சூரியன். அதனாலதான் சூரியனும் காங்கிரஸும் எப்போதுமே பார்த்தீங்கன்னா கூட்டா இருக்கும். அது இயல்பா உள்ளதுதான். அது மாதிரி சதய நட்சத்திரங்கிறது நூறு நட்சத்திரங்களின் கூட்டம். அது எனக்கு மூணாம் பாவத்துல இருக்கு, வலிமையை கொடுக்குது, ஆறாம் பாவத்தை கொடுக்குது, தைரியத்தை கொடுக்குது. மூணாம் வீடுங்கிறது மன தைரியம் சொல்லுவோம், மனம் சொல்லுவோம். மன தைரியம் சொல்லக்கூடாது, மனம் சொல்லணும். தைரியங்கிறது எப்ப சொல்லணும்னா ஆறாம் பாவம் சேரும்போது தைரியம் சொல்லணும். அதற்கடுத்து டிசைடிங் ஃபேக்டரா பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் பத்தாம் பாவமா வருது. கார்த்திகை நட்சத்திரம் அக்னி பகவான் தேவதையாகவும், பெண்ணாடு வந்து பார்த்தீங்கன்னா மிருகமாகவும், நெருப்பு தலம் சொல்றீங்க இல்லையா, நெருப்பு தலம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நெருப்பு தலம் சொல்லிட்டு எல்லாரும் போய் கார்த்திகை தீபத்தை கும்பிட்டோம். உண்மையிலே கார்த்திகை தீபத்தை வந்து முழுமையான பலன் வேணும்னா திருச்சி நீங்க திருப்பரங்குன்றம் முருகனை போய் கும்பிட்டு வந்திருக்கணும். ஒரு கார்த்திகை நட்சத்திரத்துக்கான இடம். நான் வந்து நீங்க நேர ஒண்ணு வேண்டாம், திருவண்ணாமலை இருக்கிறவங்க நேரா போய் அங்கே போய் பாருங்க. எங்களுடைய தலை விருட்சம் என்னென்ன சரி, மகிழ மரம், தலைமரம், அனுசு நட்சத்திரம். நீங்க உள்ள போய் பாருங்க, மகிழ மரம், தலைமரம், அனுசு நட்சத்திரம் உங்களுக்கு நல்லா இருந்தா நீங்க அந்த ஆலயத்தை வழிபடலாம். அதுல இருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் ஆதி திருவரங்கம் சொல்லுவாங்க. ஆதி திருவரங்கம் அங்கே போங்க, அதுவும் மகிழ மரம் தான், தலைமரம். அந்த ஸ்ரீரங்க பெருமாள் தான் இப்ப வந்து ஆஹ் திருச்சியில வந்து இருக்க ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க பெருமாள் சொல்லுவாங்க. ஏன்னா அங்கிருந்து நகர்ந்து வந்து இங்க வந்திருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த காலத்துல படையெடுக்கும் போது தள்ளி விட்டதா சொல்லுவாங்க. அதனாலதான் அது ஆதி திருவரங்கம்னு வச்சிருக்காங்க, ஆதி ஸ்ரீரங்கம். அதுல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் போயினா திருக்கோயிலூர், இடப்பிரச்சனைக்காக தீர்வதற்காக அங்கே போகலாம். மகாபலிக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாபலி உலகத்தையே ஏழு உலகத்தையும் ஆள்றதுக்கு, மூ உலகத்தையும் ஆள்றதுக்கு விரதம் இருக்கும் பொழுது சுக்கராச்சாரியார் தான் வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணுவார். சுக்கராச்சாரியார் தான் பூஜை பண்ணுவாரு. இந்த பூஜையை எப்படி தடுக்கணும்ட்டு எல்லாரும் போய் வேண்டும் பொழுது பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா சரி ஒரு முனிவரை வந்து யாசகம் கேட்டு வருவாரு. வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெருமாள்னு தெரியும். யாருக்கு தெரியும்? சுக்கராச்சாரியருக்கு தெரியும். அதனால சுக்கராச்சாரியர் சொல்லுவாரு, மகாபலி அரசரே தயவு செய்து நீங்க வரம் எதுவும் கொடுத்துறாதீங்க. நீங்க வந்திருக்கிறவருக்கு வரம் கொடுத்தா சரி, நீங்க செய்யக்கூடிய பூஜையினுடைய பலன் கிடைக்காமையே போயிரும்ட்டு. ஆனா மகாபலி சொல்லுவாரு, பூஜை காலத்துல எந்த ஒரு அந்தணர் வந்தாலும் இல்லை எந்த ஒரு யாசகர் வந்தாலும் நம்ம வந்து யாசகம் பண்ணணும். அதாவது நம்ம ஏதாவது வந்து யாசகம் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு இயல்பாவே ஒரு ஒரு நெறி இருக்கு. அதனால நான் வந்து கொடுக்குறேன்ட்டு வரன் கொடுக்குறாரு. அவர் என்ன செய்கிறாரு, எனக்கு மூன்றடி நில வேண்டும் தான் கேட்கிறாரு. மூன்றடி நில வேண்டும் தான் கேட்கிறாரு. அந்த வரன் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த கமல மண்டலத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நீர் வடியக்கூடாதுங்கிறக்காக என்ன செய்வார், வன்று சுக்கராச்சாரியர் என்ன செய்வார்னா வண்டுருவம் பிரிச்சு உள்ள போய் அடைச்சுக்கிறாரு. பெருமாள் என்ன செய்வார்னா குச்சியை வச்சு லேசா ஒரு குத்து குத்தி அதுல இருந்து அந்த வரத்தை பெற்று தருவார் அப்படிங்கிறது வரலாறு உண்டு. அப்ப குத்துனதுனாலதான் பாத்தீங்கன்னா சுக்கராச்சாரியருக்கு ஒரு கண்ணு இருக்காது அப்படின்பாங்க.
அப்ப மூன்று அடி தான் அவர் வரம் கேட்டார். மூன்று அடி வரும்போது ரெண்டு அடி எல்லாத்தையும் அளந்துட்டு மூணாவது அடி எங்கே வைக்கணும்னு சொல்ல தலையில வைப்பார். இது வந்து பொதுவா அந்த இடத்தின் மேல பொருளின் மேல பெரிய லெவல்ல ஆசை உள்ளவங்க அந்த ஆசையை அகல்றதுக்காக அந்த இடத்துக்கு போனா நல்லதும்பாங்க. ஆனா அந்த இடத்தினுடைய தலம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிலிய நட்சத்திரத்துக்குரியது, ஆதிசேஷனுடைய நட்சத்திரத்துக்கான ஆலயம் அது. மற்ற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பெருமாள் வந்து படுத்து கிடப்பாரு. அங்க மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு காலை தூக்கிக்கு நிற்பார். அந்த உலகத்தை அளக்குறது மாதிரி அப்படி தூக்கிக்கு நிற்பார், சங்கு மாறி இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களுமே முன்னோர்கள் வந்து காரண காரியம் இல்லாம எதையுமே சொல்லிட்டு போகல. அதுல இருந்து கொஞ்சம் தூரம் ரிஷிவந்தியம், விஜயகாந்த் வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ என்ற தொகுதி ரிஷிவந்தியம். அங்கே மகிழ மரமும் புங்கன் மரமுமே இருக்கு, தலவிருட்சமா இருக்கு. அப்ப மகிழ மரமும் புங்கன் மரமும் தலவிருட்சமா இருந்தா ரிஷிகள்லாம் வந்து வணங்குறதுனாலதான் அந்த இடம் வந்து ரிஷிவந்தியம் சொல்றோம். அப்ப இந்த ரிஷிகள்லாம் வந்து வணங்குறதுனால நம்ம எதுக்கு போறது? மகிழ மரத்துக்கு போறதா இல்ல புங்கன் மரமாகி ஆயிலத்துக்கு போறதா? ஆயிலத்துக்கு போறதா அனுசத்துக்கு போறதா? எந்த நேரத்துல போகணும்? ரெண்டு தலைமுறையுமே இருக்கு, ரெண்டுமே நல்லா இருக்கா? எப்ப போகணும்? எல்லாமே விஷயங்களும் படிச்சாதான் தெரியும். ஜோதிடங்கிறது ரொம்ப ஈஸி. நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன்னா ரொம்ப ஈஸி. ஈஸியா எடுத்துக்கிட்டவங்களுக்கு ரொம்ப ஈஸி.